வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன தகவல் காத்த இந்த வீடியோ. இந்த யூஎஸ்பி போர்டில் எந்த இடத்துல நம்ம எஃப்எம் வயர் எடுத்தோம்னா நல்லா டவர் கிடைக்கும்னு உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக இந்த யூஎஸ்பி போர்டை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல ஒரு 4 பின்னு கனெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வயர் வந்து 4 பின்னு வயர் கொடுத்துருப்பாங்க. இதில் அந்த சிகப்பு வயர் தான் நம்ம ஆண்டனாவுக்கு யூஸ் பண்ணுவோம் அதிகமாக. இப்போ அந்த போர்ட்லேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், லெஃப்ட்டு கிரவுண்டு ரைட்டு, இது அவுட்டு. அது பக்கத்துலேயே ஆண்டனான்னு எழுதிருக்கு பாருங்க. அந்த வயர் தான் அந்த சிகப்பு வயரு. நம்ம இந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு வயரை எடுத்து நம்ம ஆண்டனாவை யூஸ் பண்ணோம்னா அந்தளவுக்கு எஃப்எம் சரியாக கிடைக்காது. அதுக்கு எந்த இடத்துல லைன் எடுக்கலாம்னா இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பாயிண்ட் வச்சு ஆண்டனா எழுதிருக்குன்னு பாருங்கள். இந்த பாயிண்ட்டு இந்த இடத்துலேருந்து ஒரு வயரை எடுத்து ஆண்டனா யூஸ் பண்ணி பாருங்கள், எஃப்எம் கிளியராக கிடைக்கும். இந்த இடத்துலேருந்து எஃப்எம் வயரு ஆண்டனா வயர் எடுத்திங்கன்னா சிக்னல் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. தனியாக ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அங்கேயே எஃப்எம் ஆண்டனா எழுதிப்பாங்க. அந்த பாயிண்ட்லேருந்து தான் எடுக்கணும், இங்கேருந்து எடுக்காதீங்க. இது வந்து இந்த மாதிரி தனியாக எஃப்எம்க்குன்னு ஒரு ஆண்டனா பாயிண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு வேறு வழி இல்லை, அங்கே தான் எடுத்தாகணும். இந்த மாதிரி யூஎஸ்பி போர்டில் நீங்கள் எஃப்எம் வயரை யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. எஃப்எம் வந்து நல்லா கிடைக்குது. இது உங்களுக்கு தகவல் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். இது ஒரு ஃப்ரீ Amplifier ரெடி ஆகிட்டு இருக்கு.
சின்ன சின்ன இடை சின்ன சின்ன வரும் சித்திரத்தை சரி கேளையடி, நம்ம தென்னாட்டில் என்னாலும் கொண்டாடும் வேலையடி.
இப்போ பாருங்கள், இதில் எஃப்எம் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள்.
அதிகம் ஒன்று கம்மி. ரைட்டு. ஆனா வந்து இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வந்து கப்பலுக்கு முன்னாடி போய் பண்ணக்கூடாது மிஸ்டர் டால்பின்.
பார்த்தீங்களா, ஆடியோ வந்து தெளிவாக இருக்குது எஃப்எம்.
நீங்க மூடிக்கிட்டு ஓரமா போங்க, ஏதாவது இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் யூஎஸ்பி போர்டில் எஃப்எம் ஆண்டனா யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எஃப்எம் நல்லா கிடைக்கும்.
கேட்டுக்கிட்டு பசுமை 90.4. இது உங்கள் முன்னேற்றத்திற்கான வானொலி. கேளுங்க, லைஃப்ல சந்தோஷமா இருங்க. டால்பினுக்காக ரெண்டு பாடல்கள்.
அவ்வளோதான் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
इश्क इश्क करना है कर ले, इश्क इश्क में जी ले मर ले, इश्क इश्क ना हो दोबारा।